ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது பனிரெண்டாம் இடத்தின் ரகசியங்கள். இதுதான் தலைப்பு. இது நம்ம லக்னம் முதல் பதினோராம் வீடு வரைக்கும் ஆல்ரெடி போட்டிருக்கோம். இன்னைக்கு பன்னிரெண்டாம் வீடு. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய உயர்நிலை வகுப்புகள், ஆன்லைன் வகுப்புகள் தொடங்க இருக்கிறது. விருப்பமுள்ளவர்கள் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இது ஒரு உயர்நிலை ஜோதிட புரிதல். ஆறு மாதம் கோர்ஸ் நடக்கும். சண்டே சண்டே கிளாஸ் ஜூம் மீட்டிங்கில் இருக்கும். மார்ச் லாஸ்ட் வீக்கில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நிறைய அன்பர்கள் ஆர்வமோட கலந்துக்கிட்டு இருக்கீங்க, மகிழ்ச்சி. மேலும் தேவை இருப்பவர்கள் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கான பதிவை கொடுப்பாங்க. பனிரெண்டாம் இடம் ஒரு மனிதனுடைய உயிர் பிரியும் இடம். பிரித்து வைக்கிற இடம்னா அது பன்னெண்டு தான். அயன சயன போக சுகஸ்தானம் என்று அதை சொன்னாலும் கூட மெயினாக அந்த வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு பலன்கிறது முடிவு. நம்மளுடைய வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா ஒரு கடிகார சுற்று மாதிரி தான். லக்னம் என்னும் முதலாம் வீட்டில் ஆரம்பிக்கும். இரண்டாம் இடத்துல நம்ம குடும்பங்கிற உறவுகளை சந்திப்போம். மூன்றாம் இடத்துல குடும்பம் தாண்டிய சகோதர நண்பர் உறவுகள், தொடர்புகள் அதையெல்லாம் சந்திப்போம். நான்காம் இடத்துல நமது சுகம், படிப்பு, கல்வி, எதிர்காலம் இதை சந்திப்போம். முதலீடுகள், வீடு, வாகனம். ஐந்தாம் இடத்துல நம்ம புத்திரர்கள், காதல், சூது, உங்களுடைய எண்ணங்கள், செயல், சிந்தனைங்கிறத சந்திப்போம். ஆறாம் இடத்துல நம்ம வந்து நோய், கடன், எதிரி, உழைப்பு, வேலையை சந்திப்போம். ஏழாம் இடத்துல வாழ்க்கை துணை அப்படிங்கிறது மாதிரியான ஒரு அமைப்பை சந்திப்போம். கூட்டாளிகள், பங்காளிகள், வாழ்க்கை துணை, இந்த சமுதாயம். எட்டாம் இடத்துல நமது ஆயுள் ரகசியங்கள், திடீர் தனவரவு, உழைக்காம வர்ற பணம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அசிங்க அவமானத்தை சந்திப்போம். ஒன்பதாம் இடத்துல நமது அதிர்ஷ்டத்தை சந்திப்போம், பாக்கியம், தகப்பன், தகப்பனின் நிலை, பாக்கியங்களை சந்திப்போம். ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா கர்மாவை சந்திப்போம். நம்ம என்ன வேலை பார்க்க போகிறோம், நமது கர்மா என்ன, இந்த பிறப்பின் ரகசியம் என்னங்கிறதெல்லாம் அந்த பத்தாம் வீட்டில் ஒழிஞ்சிட்டு இருக்கும். நமக்கு லாபம், அபிலாசைகள், அபிவிருத்தி, முன்னேற்றம், ஒன்றுக்கு மேற்பட்டு நாம் அடையக்கூடிய இலக்குகளை பூரா பதினோராம் இடத்துல சந்திப்போம். இந்த பன்னெண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா விரயம், கிரயம், அயனம், சயனம், போகம், சுகம் அப்படிங்கிறத சந்திப்போம். இந்த பன்னிரெண்டாம் வீட்டினுடைய மேன்மை என்னன்னா நம்மளுடைய முடிவை சித்தரிக்கும் வீடு பனிரெண்டு. முற்றிலும் புதிய சூழலில் வசிக்கும் இடம் பனிரெண்டு.
சிறை தண்டனை, சிறை வாசம் பன்னிரெண்டு. உங்களுக்கு ஏற்படும் விரயங்கள் அனைத்தையும் குறிக்கக்கூடிய இடம் பன்னெண்டு. இந்த பன்னெண்டாம் இடம் விரயங்கிறதுனாலேயே இங்கே உட்கார்ந்து இருக்கிற ஒரு கிரகம் அல்லது இந்த வீட்டின் அதிபதியின் விரயங்களை நீங்களாகவே மனம் உவர்ந்து ஒரு தானம் மாதிரியோ ஏதாவது ஒரு பரிகாரம் மாதிரி பண்ணிட்டீங்கனாலே பெரிய விரயங்கள்ல இருந்து தப்பிச்சுக்கலாம். அதை பற்றி இந்த காணொலியில நம்ம விளக்கமாக பார்ப்போம். பொதுவாக சூரியன் பன்னிரெண்டாம் இடம்ங்கிற நம்ம லக்னத்துக்கு பன்னெண்டாம் வீட்டில் உட்கார்றாருனாலே அப்பா வழி உறவுகள் மூலம் நிறைய விரயம் ஏற்படும். நிறைய பேருக்கு அப்பாவே விரயம் ஆவார். தகப்பன் இல்லாத நிலை அல்லது தகப்பனை விட்டு பிரிந்திருக்கும் சூழ்நிலை உருவாகும். அரசாங்கத்தினால் நிறைய விரயம் ஏற்படும். நமக்கு ஒரு சொத்து இருக்கும், மெயின் ரோட்டில் இருக்குன்னு நம்மளும் பெருமைப்பட்டு காலரை தூக்கி விட்டுட்டு இருப்போம். திடீர்னு ஒரு கவர்மெண்ட் ஒரு திட்டம் அனௌன்ஸ் பண்ணும், இங்கே பெரிய பாலம் கட்ட போகிறோம், ரோடை அகலப்படுத்த போகிறோம், நாலு ரோடு ஆக்க போகிறோம். நீங்கள் அந்த சொத்தை நம்பி எதிர்கால பிளான் எல்லாம் பண்ணி வச்சுருப்பீங்க. அது கடைசியில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேல்யூஷனில் துளியூண்டு காசை கொடுத்துட்டு அம்பாட்டுக்கு எடுத்துக்குவாங்க. ஒன்றுமே பண்ண முடியாது. அரசாங்கத்தை எதிர்த்து போராடி ஜெயிக்கவா முடியும்? இன்றைக்கு நிறைய நகரங்களில் நாலு ரோடு பைபாஸ் எல்லாம் போடும்போது எத்தனை பேருடைய இடங்கள் இதில் அடிபட்டுச்சுங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி சூரியன் பன்னெண்டுல இருந்தால் அரசு விரயம், அரசாங்கத்தால் விரயம், தகப்பனாதி வர்க்கத்தினால் விரயம், தகப்பன் வழி உறவுகளால் விரயம் போன்றவையை சந்திக்க வேண்டியது இருக்கும். வேலை போகும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலையிலேருந்து பாதியிலேயே வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியாமல் ஏதாவது செய்யாத குற்றத்திற்கு பனிஷ்மெண்ட் ஆகி சஸ்பென்ஷன் ஆகி அதிலிருந்து வெளியே வர்றதுக்கான அமைப்பு இந்த பன்னெண்டாம் இடத்து சூரியன் கொடுப்பார். ஸோ பன்னெண்டில் சூரியன் இருந்தால் எப்பயுமே கவர்மெண்ட் சமாச்சாரத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இதற்கு எது பரிகாரம்? கோதுமையை தானமாக சேரும். ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு சிவன் கோயிலில் சூரியன் சந்நிதியில் வச்சு கோதுமையை வச்சு வணங்கிட்டு அந்த கோதுமை, கோதுமைன்னா சும்மா கைப்பிடி கோதுமையெல்லாம் கொடுக்காதீங்க. ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோன்னு வாங்கி அதை வந்து இல்லாதவர்களுக்கு அந்த சண்டையிலே தானமாக கொடுங்க. கோதுமை தானம் மாதத்துக்கு ஒரு தடவை வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த சூரியனால் ஏற்படும் விரயம் குறையும். அடுத்து சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது. நாயா பேயா அலைய விடுவாருங்க. சந்திரன் ஒரு பிரயாண காரகன். நீர்நிலைகளுக்கும் காரகிரகம் அவர் தான். தண்ணியால் விரயம் ஏற்படும். தாயாதி வர்க்கத்தினால் விரயம் ஏற்படும். தாயாதி வர்க்கத்தினால் மன நிம்மதி குறைவு ஏற்படும். அதிக அலைந்து திரிந்து செய்யக்கூடிய வேலைகளை எடுத்து செய்வாங்க. விவசாயங்கள், விவசாய விளைபொருட்கள் திடீர்னு விரயமாகும். பொதுவாக பன்னெண்டுல சந்திரன் இருக்கவங்க விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த வெள்ள பாதிப்புகள், புயல் பாதிப்புகள், தீ பாதிப்புகள் போன்றவை இவங்க பருவம் பண்ணி அறுவடை செய்ய போகிற நேரத்தில் வரும். டிராவலில் நிறைய பொருட்களை தொலைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டுல சந்திரன் இருக்கிறவங்க தான் செய்வாங்க. டிராவலிங் டைமில் ரொம்ப கவனமாக இருக்கணும். விலை உயர்ந்த பொருட்களை தொலைச்சிட்டு விட்டுருவாங்க. பன்னெண்டாம் இடத்தில் சந்திரன் இருக்கும்போது தாயாதி வர்க்கம், மாமியார் வர்க்கம், வயதில் மூத்த பெண்கள், மூத்த சகோதரி போன்ற உறவுகளிடத்தில் கவனத்துடன் எச்சரிக்கையுடன் இருக்கணும். ஏன்னா இவங்க மூலமாக உங்களுக்கு விரயம், மன வருத்தம், வேதனைகள் உண்டாகும் வாய்ப்புகள் அதிகம். சரி, இதற்கு என்ன பரிகாரம்? சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கவங்க தண்ணீர் பந்தல் அமைக்கிறது ஒரு சரியான பரிகாரம். முடிஞ்சா அவங்களுக்கு வசதி இருந்தால் கோடை காலத்தில் தண்ணீர் பந்தல் அமைச்சு வழிப்போக்கர்களுக்கு நீர் மோர் தண்ணியை கொடுத்து பழகுங்க. பச்சரிசி தானம் கொடுப்பது ஒரு சரியான பரிகாரம். திங்கள் கிழமையில் சந்திரன் நவகிரகங்களில் சந்திரனுக்கு அல்லது சந்திரனுடைய தனி சந்நிதியில் ச பச்சரிசி வச்சு வணங்கி அதை வந்து தானமாக கொடுக்கறது ரொம்பவும் சிறப்பு.
பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய், சகோதரகாரகன் பூமிகாரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் போய் பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்த போது, இப்போ நான் சொன்ன விதிகளில் ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் அந்த கிரகம் இருந்ததுன்னா இந்த விதிகள் நடக்காது. அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஒரு உதாரணத்துக்கு கன்னி லக்ன ஜாதகம், பன்னெண்டாம் இடத்துல சூரியன் வந்து ஆட்சி மூல திரிகோணம்னா இவருக்கு தகப்பனாதி வர்க்கத்தினால் விரயம்னு எடுத்துக்கூடாது. அரசாங்க விரோதம் இருக்கும், ஆனால் அதை சமாளிக்கிற அளவுக்கு இருப்பார். எப்பவுமே ஆட்சி உச்ச கிரகங்களுக்கு விதிவிலக்கு உண்டு. அதே மாதிரி குருவுடன் இணைந்த குருவினால் பார்க்கப்பட்ட கிரகங்களுக்கும் விதிவிலக்கு உண்டுங்கிறதையும் நீங்கள் மறந்துடக்கூடாது. செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது சகோதர விரயம் ஏற்படும். சகோதரர்களால் பெரிய பிரச்சனையும் சண்டையும் வம்பு வழக்குகளும் ஏற்படும். சொத்துக்கு அடிச்சுக்குவாங்க, சொத்துக்கு கேஸ் போடுறது, ஒருத்தர் ஒருத்தர் வந்து பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறது, நீயா நானா பாத்திரலாண்டா அப்படின்னு முஷ்டியை மடக்கி கோதாவில் இறங்குறது, இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். பூமியினால பெரிய தலைவலி இருக்கும். எங்கேயாவது இடம் வாங்கி போட்டு வச்சிருப்பாங்க, பக்கத்து வீட்டு இடத்துக்காரன் இப்போ ஆக்கிரமிப்பு பண்ணிடுவான். இவங்களுக்கு தான் அதிகமாக நில ஆக்கிரமிப்பு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். ரத்தம் இவர்களுக்கு நிறைய விரயமாகும். காயம் பட்டுச்சுன்னா இவங்களுக்கு ரத்தம் நிறைய போகும், கொஞ்சமாக போகாது. ரத்தம் செலுத்த வேண்டிய சூழ்நிலையை தன் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சந்திக்கும் விதி இவங்களுக்கு இயற்கையிலே உண்டாகும். இதற்கு என்ன பரி பரிகாரம்? ரொம்ப சிம்பிள் லாஜிக். ரத்த தானம் பண்ணுங்க. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை, மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை உங்கள் உடல் நிலையின் வலுவை பொறுத்து ரத்த தானம் பண்ணிடுங்க. இந்த வேற பிரச்சனைகள் எதுவும் பெருசாக உங்களுக்கு வராது. புரியுதுங்களா? நவதானியங்களில் துவரை வந்து செவ்வாய்க்கு உண்டானது. துவரம் பருப்பு தானம் பண்ணுறது ஒரு விதத்தில் இந்த தோஷத்தை குறைக்கும். பொதுவாக கூட பிறந்தவங்க, சகோதரர்கள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் விழிப்புணர்வு கவனத்தோடு இருந்துகிறது நல்லது. புதன் பன்னிரெண்டாம் இடத்தில் மாமன் வர்க்கம், அறிவு விரயம் ஏற்படும். நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி வச்சிருப்பீங்க, எவனாவது காப்பி அடிச்சு கொள்ளை அடிச்சிருவான். இது வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக நடக்கும். என்னோட பாட்டை திருடிட்டாங்க, என் கதையை திருடிட்டாங்க, என்னோட டைரக்ஷனை திருடிட்டாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம், என்னுடைய உழைப்பை திருடி விட்டார்கள். இந்த அறிவை திருடும் அமைப்பு புதன் பன்னெண்டாம் இடத்துல இருந்து வரும். பொதுவாக புதனுக்கு மறைவு கிடையாது. இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துல புதன் இருக்கும்போது அங்கே அவர் பகை, நீச்சம், அஸ்தமனம் மாதிரி எல்லாம் பெற்று இருந்தார்னா அறிவு திருட்டு ஏற்படும். உங்களுடைய உழைப்பை மற்றவர்கள் சுரண்டி விடுவார்கள். மாமன் வர்க்க உறவுகளால் பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தைகளாலே நிறைய விரயம் ஏற்படும். குழந்தைங்களுக்கு செலவு பண்ணுறதுலேயே பயங்கர செலவுகள், விரயம், அதிகமான தொல்லைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. புதன் பன்னெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும்போது உங்களுக்கு நிச்சயமாக கண்டுபிடிப்புகளை சரியானபடி பேட்டன் உரிமை வாங்கி வச்சுக்க வேண்டியது அவசியம். நீங்கள் ஏதாவது ஒன்று இன்வைட் பண்ணீங்கனாலோ கண்டுபிடிச்சிங்கனாலோ உங்கள் உழைப்பு வீணாக போக வாய்ப்பு அதிகங்கிறதுனால அது உங்களுடையது தான் என்பதற்கு போதிய ஆதாரங்களை வைத்துக்கணும். டாக்குமெண்டேஷன் பிரச்சனைகளையும் புதன் பன்னெண்டில் இருக்கிறவங்க சந்திப்பாங்க. ஏதாவது ஒரு செக்கில் கையெழுத்து தப்பாக போட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க வாங்குற சொத்துக்களில் எழுத்து பிழைகள் நிறையா இருக்கும். வித்தவர் பேர் வேறு மாதிரி இருக்கும், இவங்களுக்கு வந்து சேர்ற பேர் வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான கன்ஃபியூசிங் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். பச்சை பயிறு தானம் கொடுப்பது புதனுடைய அமைப்புக்கு ரொம்ப சிறந்தது. இதனால் பெரும் பாதிப்புகளை குறைத்து கொள்ள முடியும். படிக்கிற வயசில் இருக்க, கல்வி கற்கக்கூடிய வயசில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நோட்டு, பேனா, புத்தகம் வாங்கி கொடுக்கறது, குழந்தைகளுக்கு விளையாட்டு போட்டி நடத்தி பரிசு கொடுக்கறதெல்லாம் இதுக்கு பரிகாரம்.
குரு பன்னெண்டாம் இடத்துல குழந்தைகளால் விரயம், தன விரயம், தன விரயம் நிறைய ஏற்படும். பெரிய மனிதர்களாலேயே விரயம் ஏற்படும். சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்தில் உள்ளவங்களை நம்பி ஏமாந்து போகிற அமைப்பு, பெரிய மனிதர்கள் நடத்துகிற சீட்டு கம்பெனியில் போய் சேர்ந்து அது வந்து திடீர்னு திவாலாயிடுறது, பண விஷயத்தில் தப்பு தப்பான முடிவுகள் எடுக்கிறது, யாருக்காவது பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்து போகிறது பன்னெண்டாம் இடத்துல இருக்கும். அதே மாதிரி குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் குழந்தைகள் பெரிய விரயத்தை ஏற்படுத்துவாங்க. புதனும் செய்வார், குருவும் செய்வார். குரு வந்து ஆணித்தரமாக பண்ணுவார். நான் வந்து பாஸ்டன் யூனிவர்சிட்டியில் தான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பையன் கிளம்புவான். நாற்பது லட்ச ரூபா லோன் வாங்கி கொடு, வீட்டை பத்திரத்தை அடகு வைப்பான். அடகு வச்சு கொண்டு போய் படிக்க வச்சிங்கன்னா மொத்தமாக ஊற்றிக்கிட்டு திருப்பி வந்துடுவான், என்னால் முடியல அப்படின்ட்டு. இங்கே கடனும் ஆயிரும், பிரச்சனையும் ஆயிரும். குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறவர்களுக்கு பண விஷயத்திலும் குழந்தைகள் விஷயத்திலும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் எப்போதும் இருக்க வேண்டியது அவசியம். பெரிய மனிதர்களை நம்பும் போது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்பட வேண்டியது அவசியம். பொதுவாக பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறவங்க குழந்தை பெற்றுக்கிறதுக்கே நிறைய விரயம் பண்ணுவாங்க. குழந்தை பெற்றுக்கிறதுக்கே செயற்கை முறை கருத்தரிப்பு அது இதுன்னு போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி தான் ஒரு குழந்தையே கிடைக்குங்கிறது மாதிரி இருக்கும். அவங்கள பாதுகாத்து வளர்க்குறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடும். பன்னெண்டாம் இடத்தில் குரு இருந்தால் பெரிய மனிதர்களின் தொல்லைகளை நாம் சந்திக்க வேண்டியது இருக்குங்கிறதையும், பண விஷயத்தில் நிச்சயமாக எப்படியாவது ஒரு விஷயத்தில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம தப்பு எடுப்ப தப்பான முடிவுகளை எடுத்துருவோங்கிறதையும் மறந்துடவே கூடாது. ஸோ இதற்கான பரிகாரம் என்ன? யானைக்கு உணவளிப்பது, யானை முடி மோதிரம் அணிந்து கொள்வது, மஞ்சள் நிற வஸ்திரங்களை குரு பகவானுக்கு சாத்தி வழிபடுறது, கொண்டைக்கடலை தானமாக கொடுக்கறது. நவதானியங்களில் கொண்டைக்கடலை, கருப்பு சுண்டல்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை வந்து தானமாக கொடுக்கும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்தில். பொதுவாக பன்னெண்டாம் இடம் சுக்கிரனை பெருசாக பாதிக்கிறது இல்லை. அயன சயன போக சுகஸ்தானத்தில், அதனால தான் அவரை கொண்டாந்து உச்சமும் பண்ணி வச்சிருக்காங்க. பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது உல்லாச சல்லாப விஷயங்கள்ல விரயம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை தொலைப்போம். பெண்களாலே நிறைய விரயத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். காமத்தை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். எந்த லக்னக்காரங்களாக இருந்தாலும் சரி, பன்னெண்டுல சுக்கிரன் இருந்தாருன்னா நீங்கள் கொஞ்சம் சபல புத்தி கொண்டவர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதில் நீங்கள் கவனத்துடன் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே பொருந்தும். வேறு இயற்கை சுபர்களின் தொடர்புகள் இருந்தால் மட்டும்தான் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறது மாதிரியான சூழ்நிலைகள் வரும். பெண்கள் எதிர்பாலினர் ஆப்போசிட் செக்ஸுக்கிட்ட கவனமாக விழிப்புணர்வோடு இருக்கணும். ஆடம்பர பொருட்களை கையாளும் போது கவனம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். வாழ்க்கை துணையால் நிறைய விரயத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வரும். என் புருஷன் வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்காரர் வந்து விருப்பப்பட்டாருங்கிறதுக்காக தொழில் செய்யறதுக்காக என்னுடைய நூறு பவுன் நகையும் கழட்டி கொடுத்தேன் சார், ஒன்று கூட திரும்பி வரல. பன்னெண்டில் சுக்கிரன் இருப்பார். மனைவிக்காக பெரிய வீடு கட்டினேன் சார், காரில் தான் போவேன்னு சொல்லிட்டாங்க, கஷ்டப்பட்டு கார் வாங்கினேன், கடன் அடைக்க முடியல, இன்றைக்கி சேர்த்து வச்சிருந்த காசும் சேர்ந்து போயிடுச்சு. பன்னெண்டில் சுக்கிரன் இருப்பார். திடீர்னு லைஃப்பில் சோ தோ சம்மந்தமில்லாத வந்த ஒரு உறவுனால மிகப்பெரிய அசிங்க அவமானத்தை கொடுத்து மொத்தமாக விரயம் பண்ணக்கூடிய அமைப்பு பன்னெண்டில் சுக்கிரன் இருப்பார். ஸோ சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது பெண்கள் அது சார்ந்த விஷயங்கள், காமம் அது சார்ந்த விஷயங்கள், ஆடம்பரம் அது சார்ந்த விஷயங்கள், இதில் கவனமாக இருக்கணும். கலைத்தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பன்னெண்டில் சுக்கிரன் இருந்ததுன்னா தேவையே இல்லாமல் கெட்ட பேர் வந்துடும். அந்த கெட்ட பேருனாலேயே வந்து அவங்க லைஃபே டேர்னிங் பாயிண்டாக மாறிடக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். ஸோ இதில் அவங்க கவனமாக இருக்கணும். லக்ஸீரியஸ் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும்.
மொச்சை பயிறு அப்படிங்கிறது தானமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு. வெள்ளை நிற வெண்பட்டு அம்பாளுக்கு சாத்தி வழிபடுறதுங்கிறது இதில் ஒரு பரிகாரம். அதே மாதிரி கல்யாணம் ஆகக்கூடிய வயசில் இருக்கக்கூடிய பெண்கள், கல்யாணத்துக்கு ரொம்ப சிரமப்படக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச பண உதவியோ பொருள் உதவியோ தானமாக கொடுத்து அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி நின்று நடத்தி வச்சிங்கன்னா இது ஒரு பெரிய பரிகாரமாக லைஃப் லாங் உங்களை சேஃப்டி பண்ணும், பாதுகாக்கும். சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் வந்தாச்சு. சனி தான். சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உழைப்பு விரயமாகும். நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் மேலிடத்துல பாராட்டே வாங்க முடியாது. உங்கள் உழைப்பை யாராவது திருடிக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் உழைப்பு வீணாகும், விரயமாகும். ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு அதற்கான பலனை கிடைக்க முடியாமல் அனுபவிக்க வேண்டியது இருக்கும். தூக்கம் கெடும், அலைந்து திரிய வைப்பான். நூறுரூவா சம்பளம் வாங்குறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிருங்கிற மாதிரி இருக்கும். மற்றவங்களாம் நோகாமல் ஈஸியாக செஞ்சிடறாங்க, நமக்கு மட்டும் பிரச்சனையாகுதுன்னு இருக்கும். வண்டி வாகனங்கள் அடிக்கடி செலவு வைக்கும். பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கிறவங்க, லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல அயனசயன போக சுகஸ்தானங்கிற இடத்துல சனி இருக்கிறவங்களுக்கு போகத்தை ஒழுங்காக அனுபவிக்க விடாமல் சனி பண்ணுவார். இது ஒன்று. தூக்கத்தை கெடுப்பார். வாகன விஷயங்கள்ல அடிக்கடி விரயத்தை கொடுப்பார். மெக்கானிக் வந்து அஞ்சு ரூபாயில முடிய வேண்டிய சமாச்சாரத்தை ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு தான் செஞ்சு கொடுப்பார். அதுவும் அரைகுறையா. வண்டி ஏன்டா வச்சிருக்கோங்கிறது மாதிரியான மன வருத்தம் இருக்கும். வேலைக்காரர்களால் விரயம் ஏற்படும். நீங்களே ஒரு முதலாளியாக இருக்கீங்க, பன்னெண்டுல சனி இருக்கு, அவங்க வேலைக்காரன் வேஸ்ட் பண்ணுவான் நிறைய பொருள். ரெண்டு பேருக்கு சமைக்க சொன்னால் நாற்பது பேர் சமையல் பாத்திரங்களையும் பொருள்களையும் வேஸ்ட் பண்ணுவோம். அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும். உழைப்பின் மேன்மையினால் விரயம். ஆயில், கேஸு, இரும்பு இந்த மாதிரியான உபகரணங்களால் விரயங்கள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டாகும். பெட்ரோல் கொட்டி போகிறது, பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ்னால நமக்கு விரயம் ஏற்படுவது, அந்த மாதிரியான அமைப்புகளை கொடுக்கக்கூடியவர் சனி. பூமியிலிருந்து எடுக்கக்கூடிய பொருட்கள்னால விரயத்தை தரும் அமைப்பு. குறிப்பாக வேலைக்காரங்க விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சில நிலைகளில் ஆயில் விரயமாகும். பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது ஆயில் குறைவு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்கும். எள் தானம் செய்வது, நல்லெண்ணெய் தானம் செய்வது இதில் ஒரு சிறந்தது. சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டு வர்றது சிறப்பு. கருப்பு நிற வஸ்திரங்களை சனி பகவானுக்கு சாத்தி வழிபடுவது சிறப்பு. சாஸ்தா வழிபாடு ரொம்ப சிறப்பு. பன்னெண்டுல சனி இருக்குன்னா சபரிமலைக்கு நடையா நடந்துருங்க, முக்காவாசி பிரச்சனைகள் தீர்ந்து போயிடும். சபரிமலை ஐயப்பன் வழிபாடு, சாஸ்தா வழிபாடு, ஐயனார் வழிபாடு இவைகளெல்லாம் உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும் அமைப்பாகும். கீழ்நிலை தொழிலாளர்களுக்கு கொஞ்சம் உங்களால் ஆன உதவிகளை பண்ணுங்க. உடல் ஊனமுற்றவர்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை சாப்பாடு போடுறதோ அவங்களுக்கு உபகரணங்கள் வாங்கி கொடுக்கறதும் ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது சீட்டிங்னால மாட்டுவீங்க. உங்களை யாராவது ஏமாற்ற போறாங்க, கவனம் கவனம். அதுலேயே ராகு திசை வந்துருச்சுன்னா கேட்கவே வேணாம், வாழ்நாளில் மறக்க முடியாத படிப்பை கொடுத்துருவாங்க. ஆன்லைன் மோசடிகளை சந்திக்கிறது, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் பொருட்கள்னால ஏமாற்றங்களை சந்திப்பது, பாட்டனார் வழி, அதாவது அப்பா வழியில வரக்கூடிய பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா, பாட்டனார் வகையில பெரிய ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். பொதுவாக பன்னெண்டுல ராகு இருக்கவங்களுக்கு குலதெய்வம் கண்டுபிடிக்கிறதே ஒரு பெரிய சிரமமாக போயிடும். தப்பாக ஒரு குலதெய்வத்தை வருஷ கணக்கில் கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு சார் ஐம்பது வயசு வரைக்கும் இதை கும்பிட்டோம் சார், அதுக்கப்புறம் பார்த்தா அது இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் வரும்.
ஸ்ட்ரேஞ்சர்ஸ்னால ஏமாற்றப்படும் விதிகள் ஏற்படும். ஸ்ட்ரேஞ்சர்ஸ் புதுசாக உங்கள் லைஃப்பில் வரக்கூடிய நபர்கள், மூணு மாதம் பழக்கம், ரெண்டு மாதம் பழக்கம், ஒரு வாரம் பழக்கம், பதினஞ்சு நாள் பழக்கத்தில் இருக்கிறவன் டோட்டலாக உங்களை காலி பண்ணிவிடும். ஸோ அடுத்தவர்களை நம்புவதில் ரொம்பவும் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். வெளிநாட்டில் போய் பாஸ்போர்ட்டை தொலைச்சிடுறது, வெளிநாட்டு ஏஜென்ட்டுகளை நம்பி அங்கே போயிட்டு வந்து சிக்கலில் மாட்டிக்கிறது போன்ற அமைப்பு ராகு பன்னெண்டில் இருக்கும்போது கொடுக்கும். பொதுவாக சனி ராகு செவ்வாயெல்லாம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறவங்க குற்றச் செயல்களில் ஈடுபட்டு ஜெயில் வாழ்க்கைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் இதில் எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம், விழிப்புணர்வு கட்டாயம் வேண்டும். இந்த விஷயங்களால் நீங்கள் ஏமாற்றத்தையும் உங்களுக்காக வேலை செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்கிறவங்கக்கிட்ட இருந்த மிகப்பெரிய இழப்பையும் சிக்கல்களையும் சந்திக்கும் அமைப்புகள் உண்டாகும். அதுலேயும் நீங்கள் கவனத்துடன் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றாகும். கேது பன்னிரெண்டாம் இடத்துல. சரி, ராகுக்கு என்ன பரிகாரம்? ராகு பகவானுக்கு பரிகாரம் நீங்கள் கவனமாக இருக்கிறது மட்டும்தான். காளகஸ்தி, திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம் மாதிரியான ஸ்தலங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை போய் வர்றது நல்லது. பொதுவாக ராகு பகவானுக்குடைய நவதானியங்கள் அப்படிங்கிறதுல வந்து தனிப்பட்ட முறையில் எதையும் சொல்லாது. அதெல்லாம் ஒரு மாதிரி கலப்பு நவதானியங்கள் தான் வரும். ஏன்னா உருவமுள்ள இந்த கிரகங்களுக்கு கொடுக்கக்கூடியது தான் எள்ளு, கொள்ளு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொன்னாலும் கூட அவைகள் நவதானியங்களுக்கெல்லாம் கட்டுப்படாத வக்கர கிரகங்கள், ரொம்ப பவர்ஃபுல்லான வக்கர கிரகங்கள்ங்கிறதுனால நாம கூடுமானவரை விழிப்புணர்வோடு எச்சரிக்கையோடு இருக்கிறதா மிகப்பெரிய பரிகாரம். சர்ப்ப சந்நிதிகளுக்கு வருஷம் ஒரு தடவை போயிட்டு வருது. இப்போ காளகஸ்தி, ராகு கேது பரிகார ஸ்தலம், கொடுமுடி போகலாம், திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வர்றது உங்களுக்கான மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாகும். ஏமாற்றவும் முற்படாமல் ஏமாறவும் முடியாமல் கவனத்துடன் இருப்பதே சிறந்த பரிகாரம். கேது பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது தூக்கத்தை கொடுக்கும், ஞான மார்க்கத்தினால் விரயங்களை ஏற்படுத்தும், தெய்வ காரியங்களை நம்பி ஏமாந்து போகிற அமைப்பு இருக்கும். சா போலி சாமியார்கள்ட்ட மாட்டிட்டு முழிப்பாங்க. தகப்பு தாய் வழி பாட்டன் பாட்டினார் வகையில் ஒரு ஏமாற்றத்தையும் சிக்கல்களையும் சந்திப்பது. மந்திரவாதிகள், செய்வினை செய்பவர்கள், பில்லி சூன்யம் வைக்கிறவங்க, பிளாக் மேஜிக்காரங்க, இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிற அமைப்பு கொடுக்கும். தவறான மருத்துவ சிகிச்சையினால சிக்கலை சந்திக்கும் அமைப்பு உண்டாகும். கேது பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது தவறான மருத்துவ சிகிச்சை, தவறான மருந்து, மந்திர தந்திர சௌசிதங்கள் போன்றவற்றில் மாட்டிக்கொள்ளும் அமைப்பு. விநாயக பெருமானை விடாமல் வழிபட்டு வர்றது சிறப்பு. பத்திரகாளியம்மனை வழிபடுறதும் சிறப்பு. இவருக்கும் குறிப்பிட்ட பொருள் தானம் அப்படிங்கிறது எதுவும் வேண்டியதில்லை. பொதுவாக வந்து சர்ப்ப சந்நிதிகளை வணங்குறது, விநாயகரை வணங்குறது, பத்திரகாளியம்மனை வணங்குறது, ராகுக்கு துர்க்கையை வணங்குறது, இதெல்லாம் ரெகுலராக பண்ணிட்டு இருந்தீங்கனாலே போதும். பொதுவாக பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறவங்க அதிகமான ஆன்மீக பிரியர்களாக இருப்பாங்க. பிறவியை முடித்துக்கொள்ள எப்போ வேணாலும் தயாராக இருப்பாங்க. ஏன்னா அது பிறவி முடியிற இடம் தான் பன்னெண்டு. அங்கே கேது வந்து உட்கார்றாருன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த எண்ணமும் செயலும் சிந்தனையும் உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். அயன சயன போக சுகத்தில் பெரிய நாட்டம் இல்லாமல் போயிடும். ஸோ இதில் எல்லாம் நாம் வந்து சரியானபடி இதனால தான் இப்படி இருக்குங்கிறத புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி நமது சின்ன சின்ன மாற்றங்களை செய்வதன் மூலமாக மிக பெரும் இழப்புகளையும் சிக்கல்களையும் தவிர்க்க முடியும்.
பன்னிரெண்டாம் இடத்தின் ரகசியங்கள்ங்கிறது இந்த அமைப்பு தான். அதில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் குறிப்பிட்டிருக்கிற இறை வழிபாடு மற்றும் பரிகாரங்களை செம்மையுடன் செய்யுங்கள், சிக்கல்கள் இன்று வாழுங்கள் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji. நன்றி, வணக்கம்.